Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
எழுத்தாளர் யுவன் சந்திரசேகருக்கு விஷ்ணுபுரம் இலக்கிய விருது. கோவை விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் சார்பில் 2023ஆம் ஆண்டுக்கான விஷ்ணுபுரம் இலக்கிய விருது எழுத்தாளர் யுவன் சந்திரசேகருக்கு கோயம்புத்தூரில் இன்று மாலை நடைபெற்ற விழாவில் வழங்கப்பட்டது. இந்தியாவின் முதன்மையான இலக்கிய நிகழ்வுகளில் குறிப்பிடத்தக்கது விஷ்ணுபுரம் இலக்கிய விருது. ஏனென்றால் தீவிரமான இலக்கிய ஆர்வமிக்க வாசகர்களாலேயே இவ்விழா ஒருங்கிணைக்கப்படுகிறது. கோயம்புத்தூரை மையமாக கொண்டு தொடங்கப்பட்ட விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் அமைப்பு சார்பில் நவீன தமிழ் இலக்கியத்திற்கு செழுமை சேர்த்த முன்னோடி படைப்பாளுமைகளை கௌரவிக்கும் வகையில் கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் விஷ்ணுபுரம் இலக்கிய விருது வழங்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே எழுத்தாளர்கள் ஆ. மாதவன், பூமணி, தேவதேவன், தெளிவத்தை ஜோசப், ஞானக்கூத்தன், தேவதச்சன், வண்ணதாசன், சி. முத்துசாமி, ராஜ் கௌதமன், அபி சுரேஷ்குமார், இந்திரஜித், விக்ரமாதித்யன், சாரு நிவேதிதா ஆகியோருக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. நடப்பாண்டுக்கான விஷ்ணுபுரம் விருது கோவையில் இன்று மாலை கோலாகலமாக நடைபெற்ற விழாவில் எழுத்தாளர் யுவன் சந்திரசேகருக்கு வழங்கப்பட்டது.